ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பொருளாதார அமைப்புல என்னென்ன அமைப்புகள் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா, வாழ்க்கையில கண்களால காசு பணத்தை பார்க்க முடியுமா? ஒரு லட்சாதிபதியாகவோ ஒரு கோடீஸ்வரனாகவோ பொருளாதாரத்துல நல்ல ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியுமா? அப்படி முடியும் என்றால் நம்முடைய ஜாதகத்துல எப்படி கிரகங்கள் அமைந்திருக்க வேண்டும், என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் இருந்தால் பொருளாதாரத்துல ஒரு மனிதர் நல்லபடியாக முன்னேற முடியும்னு சொல்லி பார்க்கலாம். துலாம் ராசி என்று சொல்கிற போது ராசிநாதன் சுக்கிரன். துலா ராசியில பிறக்கிறதே பைனான்சியலா ஒரு பெரிய ஒரு கொடுப்பனவு. சுக்கிரனுடைய மூலத்திரிகோண வீடு. ராசியிலேயே ராசிநாதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரான்னு பாருங்க உங்களுடைய ஜாதகத்துல. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நீங்கள் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. அது ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது அவருடைய இன்னொரு வீடான ரிஷபத்தில் எட்டாம் இடத்தில் சென்று மறைந்திருந்தாலும் ரூலிங்ல ஸ்தான பலத்தோடு ஆட்சி பெற்றிருந்தால் நிச்சயமாக மறைமுக தன தன லாபங்கள் உட்பட பொருளாதார முன்னேற்றத்துல நீங்கள் வளர்ச்சி அடைவதை யாரும் தடுக்க முடியாது. ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரா, பங்கப்படாமல் தனி சுக்கிரனாக அமர்ந்திருக்கிறாரா, நிச்சயமான பொருளாதார வளர்ச்சிகள் உண்டு. ராசிநாதனுடைய இருப்பு ஸ்தான பலத்தோடு ராசியிலேயோ அவருடைய இன்னொரு வீட்டிலேயோ அமர்கிற போது சுக்கிரன், துளாராசிக்காரர்கள் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவதை யாரும் தடுக்க முடியாது. ராசியிலேயே குரு அமர்ந்திருக்கிறாரா, ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவராக இருந்தாலும் காரகத்துவ நன்மைகளை வலுத்து செய்வார். குறிப்பா அதாவது குரு பகவான் கடகத்துல உச்சமடைந்திருந்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்துல எந்த சிக்கலும் வராது. அதாவது ராசிக்கு கேந்திர கோணத்துல ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களிலேயோ, அதே நேரத்துல ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்கள் கேந்திர கோணங்கள்ல குரு அமர்ந்திருந்தால், குறிப்பாக கடகத்துல குரு உச்சமாகி இருந்தால் துளாராசிக்காரர்கள் பணக்காரர்களாகவே இருப்பீர்கள். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். அதாவது ஒரு ஒரு மனிதனுடைய பிறந்த ஜாதகத்துல ராசியோடோ ராசி அதிபதியோடோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ மறைமுகமாகவோ அல்லது கேந்திர கோணங்கள், ராசிக்கு கேந்திர கோணங்கள்ல குரு நல்லபடியாக தொடர்பு கொள்கிற போது பொருளாதார வளர்ச்சி என்பது இயல்பாக இருக்கும். உங்களுக்கு தனாதிபதி இரண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறாரா, அல்லது ராசிநாதனும் தனாதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கிறார்களா, அல்லது ரெண்டாம் இடத்தை உச்சகுரு பார்க்கிறாரா? மங்கள யோகத்தில் இருக்கிறாரா ரெண்டாம் அதிபதி? ரெண்டாம் அதிபதியுடைய கூடுதல் வலுவும் கூடுதல் சுபத்துவமும் உங்களுக்கு பொருளாதார நன்மைகளை நல்லபடியாக கொண்டு வந்து தரும். அதாவது செவ்வாயும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதனும் தனாதிபதியும் ஒன்று சேர்கிற போது பிருகுமங்கள யோக அமைப்புகள் ஏற்படுகிறது. ரெண்டாம் இடத்துல ராசிநாதனும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்து பிருகுமங்கள யோகம் ஏற்பட்டாலும் சரி, ராசியிலேயே தனாதிபதி செவ்வாய் பகவான் வந்து அமர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து அமர்ந்து ராசியிலேயே பிருகுமங்கள யோகம் ஏற்பட்டாலும் சரி, அல்லது ராசிநாதனும் இரண்டாம் அதிபதி தனாதிபதியும் சுக்கிரனும் செவ்வாயும் பனிரெண்டு ராசி கட்டத்துல எங்கு அமர்ந்தாலும் சரி, பொருளாதாரத்துல நீங்கள் முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது ஒரு மனிதர் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைந்து செல்ல வேண்டும் சொன்னால் தனாதிபதி ராசிநாதனோடு பரிவர்த்தனையாகி இருக்கிறாரா? தனாதிபதியும் ராசிநாதனும் ஏதோ ஒரு இடத்துல கனெக்டா இருக்கிறார்களா? நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்களா? ஒன்றாக சேர்ந்து இருக்கிறார்களா? தங்களுடைய வீடுகளை மாற்றி அமைத்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்களா? நிச்சயமான பொருளாதார முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்வில் உண்டு. துளாராசி என்று சொல்கிற போது பாக்கியாதிபதி புதன், பாக்கியாதிபதி புதனுடைய நேர் பார்வையில, தனிப்புதனுடைய பார்வையில ராசி இருக்கிறதா? உண்மையில சொல்றேன், அது ஒரு மிகப்பெரிய கொடுப்பனவு. யாரும் உங்களை வீழ்த்தி விட முடியாது பைனான்சியலா. பாக்கியாதிபதி நேரடியாக ராசியை பார்க்கிற போது எப்படி இருக்கும்? பொருளாதார முன்னேற்றம் என்பது அபரிமிதமாக இருக்கும். அதாவது பாக்கியாதிபதி புதன் ராசியிலேயே பரிவர்த்தனையாகி இருக்கிறாரா? ராசிநாதன் சுக்கிரனும் பாக்கியாதிபதி புதனும் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒரு ராசி கட்டத்துல இருக்கிறார்களா? துளாராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான நிலையான பொருளாதார வளர்ச்சிகள் உண்டு. சரியான ஒரு வருமானம் இருக்கும், நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அதாவது பாக்கியாதிபதி ஏதோ ஒரு இடத்துல ராசிநாதனோடோ ராசியோடோ ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆகி இருந்தால், புதனும் சுக்கிரனும் ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆகி இருந்தா நிச்சயமா துளாராசிக்காரர்கள் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பொருளாதாரத்துல முன்னேற்றமாக வருவீர்கள். உங்களுக்கு உங்களுடைய ராஜ யோகாதிபதி சனி பகவான் நான்கு ஐந்து கூடையவர் எப்படி இருக்கிறார்? நல்ல வலுவாக இருக்கிறாரா? உங்களுடைய சொந்த உழைப்பாலே முன்னுக்கு வந்து விடுவீர்களே. அதாவது ஒரு மனிதருடைய ஜாதகத்துல ராஜ யோகாதிபதி நல்ல வலுவடைகிற போது பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவதை, நீங்கள் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவதை யாரும் தடுக்க முடியாது. அதாவது சனி பகவானுடைய இருப்பு அவருடைய வலு, புதனுடைய இருப்பு அவருடைய வலு, தனாதிபதி செவ்வாயினுடைய இருப்பு அவருடைய வலு, அதே நேரத்துல ராசிநாதன் சுக்கிரனுடைய இருப்பு, அதே நேரத்துல தனகாரகர் குரு உச்சமடைந்து, அதாவது கேந்திர கோணங்கள்ல தனகாரகர் குரு இருக்கிறாரா ராசிக்கோ ராசிநாதனுக்கோ பொருளாதார முன்னேற்றம் என்பது அபரிமிதமாக இருக்கும். எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறது. இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளலாம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட வாய்ப்பு மட்டுமன்றல்ல, ஒரு ஜாதகத்துல பொருளாதாரத்துல முன்னேற்றம் முன்னேற்றம் அடைவதற்கு அபரிமிதமான வாய்ப்புகள் இருக்கிறது. பத்தாம் இடத்தை ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கிறதா? பத்தாம் இடத்தோடு செவ்வாயும் சூரியனும் தொடர்பில் இருக்கிறார்களா? நிச்சயமான பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல நான் இப்போது சொல்கிற இந்த விதிமுறைகளை பொருத்தி பாருங்கள். ஏதாவது ஒரு விதி உங்களுக்கு அப்படியே கனெக்ட் ஆகி வரும்.
அதாவது உங்களுடைய லக்கணத்துக்கோ ராசிக்கோ பத்து பதினோராம் இடங்கள்ல ரெண்டு அல்லது ரெண்டுக்கு அதிகமான கிரகங்கள் இருக்கிறதா? பொருளாதாரத்துல ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நிச்சயமாக நீங்கள் முன்னுக்கு வருவீர்கள். அனுபவப்பட்டவன் நான் சொல்கிறேன். அதாவது லக்கணத்துக்கு பத்தாம் இடம் அல்லது பதினோராம் இடம், அதே அதே போல உங்களுடைய ராசிக்கு துலா ராசிக்கு பத்தாம் இடம் அல்லது பதினோராம் இடம், இந்த அமைப்புகள்ல ரெண்டு அல்லது ரெண்டுக்கு அதிகமான கிரகங்கள் இருக்கிறதா? பொருளாதார முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. இப்படி எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறது. அனபா யோகம், சுனபா யோகம், குருமங்கள யோகம், அதே நேரத்துல மாளவிகா யோகம், சந்திரமங்கள யோகம், பிருகுமங்கள யோகம், ஆஹ் அதாவது மகாதன யோகம், பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல சிவராஜ யோகம், எத்தனையோ யோகங்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு அமைப்புல வந்து கனெக்ட் ஆயிரும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு கிரகமாக இருந்தாலும் நல்ல ஸ்தான வலுவோடு சுபத்துவமாக இருந்தால் அந்த கிரகத்தின் அடிப்படையில நீங்கள் தொழிலோ வேலையோ செய்து நல்லபடியாக பணம் ஈட்டி பொருளாதாரத்துல முன்னுக்கு வரலாமே. இப்போது நான் சொன்ன இந்த விதிமுறைகள்ல ஏதாவது ஒரு இடத்துல பொருந்தி வருகிறதா என்று பாருங்கள், நிச்சயமாக பொருந்தி வரும். அந்த அமைப்புகளை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேற்றத்தை காண முடியும். நான் இப்ப சொன்னது எல்லாமே ஏதோ ஒரு குறிப்பிட்ட சில விடயங்கள் தான். இன்னும் எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் வியூல தனாதிபதி, பாக்கியாதிபதி, ராஜ யோகாதிபதி, குருநாதருடைய உச்சம், ராசியிலேயே ராசிநாதன் இருக்கிறாரா, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் உங்களுடைய பொருளாதாரத்தை நல்லபடியாக தீர்மானிக்கும். இந்த ஒரு வியூல தான் பார்த்திருக்கிறோம். இன்னும் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள். இந்த தகவல்களை எல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.